ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஆயிரத்தி நாற்பதாவது பாடல் இன்றைய அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பெரிய திருமொழியின் பதினோராம் பத்து நான்காம் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம். இந்த நான்காம் திருமொழி முழுக்க எம்பெருமான் செய்த மக்களை காப்பதற்காக, பக்தர்களை காப்பதற்காக, பக்தர்களின் விரோதிகளை அழிப்பதற்காக செய்த திரு அவதாரங்களின் மேன்மையை சொல்ல வந்தது. அதிலே இந்த பாசுரத்தில் விவரிக்கப்படுவது பரசுராம அவதாரம். எல்லை நடந்து மீட்டு கொண்ட நிலத்திலே, அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூன்றடி மண் வேண்டி இறந்து பெற்று தண்ணீர் ஏற்று பெற்று இரண்டடியால் எல்லா உலகங்களையும் அளந்து கொண்டு அப்படி எல்லை நடந்து மீட்டு கொண்டு இந்த மீட்டு கொண்ட நிலத்திலே தோள் மிஞ்சின மன்னரை கைவிஞ்சி நெருக்க, அதாவது செருக்கு கொண்டு அலைந்த சத்திரிய வம்சத்தவரை, அரசர்களை, அவர்களை கைவிஞ்சி நெருக்கும்படியாக அவர்கள் அம்புகளுக்கு அஞ்சாமல் அந்த மன்னர்களின் கரம் கழித்து தோள்களையெல்லாம் வெட்டி விட்ட மழு வாளியான பரசுராமனின் சிறப்பு இந்த பாடலில் கூறப்படுகிறது. இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செரு நுதலோடு போகி அவர் ஆவி மங்க மழு வாளால் மழு வாளில் வென்ற திரலோன் பெருநில மங்கை மன்னர் மலர்மங்கை நாதர் புலமங்கை கேழ்வர் புகழ் சேர் பெருநிலம் உண்டுமிழ்ந்த பெருவாயராகியவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செருநிதலோடு போகி அவர் ஆவி மங்க மழுவாளில் வென்ற திரலோன் பெருநில மங்கை மன்னர் மலர்மங்கை நாதர் புலமங்கை கேழ்வர் புகழ்சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெருவாயர் ஆகியவர் நம்மை ஆழ்வர் பெருதே. இந்த பாசுரத்திற்கான இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் ஆக இருபத்தோரு கால், இருபத்தோரு தலைமுறை. இரு நாளும் எட்டு, எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு நாளும் இருபது, ஒன்றும், இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் ஆக இருபத்தோரு கால், அதாவது இருபத்தோரு தலைமுறைகள் சத்திரிய வம்சத்தை அளித்தவர் பரசுராமன் ஆழ்வான்.
செருநுதல், செருவில் நுதல், போர்முனை என்பது பொருள். புலமங்கை, புலன்களை கவருமாறு அழகையுடைய நீளாதேவி. இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். இருநில மன்னர் தம்மை, பரப்பான பரப்பையுடைய நில உலகை ஆண்ட அரசர்களை, இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செரு நுதலோடு போகி இருபத்தோரு தலைமுறை போர்க்களத்திலே வென்று அவர் ஆவிமங்க மழுவானில் வென்ற திரலோன், அவர்கள் உயிர் அழியும்படியாக மழுப்படையால் தன்னுடைய மழு ஆயுதத்தாலே வென்ற வலியவனாய் பெருநில மங்கை மன்னர் ஸ்ரீ பூமி பிராட்டிக்கு தலைவனாய் பெருநில மங்கை மன்னர் மலர் மங்கை நாதர் திருமகள் கேழ்வராய் புலமங்கை கேழ்வர் ஐம்பொறிகளையும் கவரும் நீளாதேவிக்கு கணவராய் புகழ் சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெருவாயராகியவர் பெரும் புகழாராய் உலகம் முழுவதும் ஊழி வெள்ளத்து விழுங்கி பின் உமிழ்ந்தருளிய பெரிய வாயையுடைய எம்பெருமான் ஆழ்வர் நம்மை பெரிதே. இனி எஞ்சியுள்ள காலமெல்லாம் நம்மை அடிமை கொண்டு நம்மை ஆழ்வார்கள், எம்பெருமான் ஆழ்வார் என்று சொல்லுகிறார். பெரிய இந்த உலகிலே இருந்த அரசர்களின் செருக்கு கொண்ட அரசர்களின் இருபத்தோரு தலைமுறை அளவும் போர் முகத்தில் இருந்து உட்புகுந்து அந்த அரசர்களின் உயிர் அழியும்படியாக கோடரி படையினால் கொன்றொழித்த மிடுக்கை உடையவராய், நிலமகளுக்கு கணவராய், திருமகளுக்கு நாதராய், நீளாதேவிக்கும் நாயகராய், உலகமெல்லாம் பிரளயத்தில் அனைத்தையும் உண்டு காத்து பின்பு வெளிப்படுத்திய பெரிய முகமுடையவராய் உள்ள பெருமான் மேலுள்ள காலமெல்லாம் நம்மை அடிமை கொள்வார் என்று கூறுகிறார். பரசுராம அவசா அவதார பரசுராம அவதாரத்தை பேசும் பாசுரம் இதுவாகும். கார்த்தவீரியார்ஜுனன் செய்த குற்றம் காரணமாக உலகில் சத்திரியர் என்று பெயர் பெற்றவர் எல்லோரும் முடியும்படியாக இருபத்தோரு தலைமுறை சத்திரிய குலத்தை அழித்து அறுத்து ஒழித்த கோடாரி படையை கையில் ஏந்தினவனும் ஸ்ரீ பூமி நீளாதேவிக்கு கொழுநனும் திருக்கல்யாண குணங்களிலே உண்டான கீர்த்திக்கு கொள்கலமாயிருப்பவனும் ஒரு காலத்தில் சகல லோகங்களையும் தன் திருவயிற்றிலே வைத்து காத்தவனுமான எம்பெருமான் நீடூழி நம்மை அடிமை கொள்வன் என்றதாயிற்று. முமுட்சுக்களும் பரசுராம அவதாரம் உபாசனத்திற்கு உரியதன்று என்றாலும் விரோதிகளுக்கு விரோதிகளை களைந்தொழித்த உபகாரத்திற்கு தோற்று துதிப்பதில் குறையில்லை என்று சொல்லலாம். ஆழ்வார்கள் இந்த பரசுராம அவதாரத்தை பற்றி பேசுவதும் ராமானுச நூற்றந்தாதி ஐம்பத்தாறாவது பா பாடலிலே கோக்குல மன்னர் மூவெழுகால் ஓர் கூழ்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் ராமானுசன் என்று திருங்க அவ திருவரங்க தமுதனார் அருளி செய்வதும் விரோதி நிரசன சுவாபத்திற்கு தோற்று துதிப்பது மாத்திரமே என்க.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செருநுதல் ஊடு போகி அவர் ஆவிமங்க மழுவாளில் வென்ற திரளோன். விரிந்த பரப்பையுடைய நில உலகனை ஆளும் மன்னர்களை இருபத்தொரு தலைமுறை ஒவ்வொ ஒருவரும் தப்பாதபடி போரில் முன்னிடத்தில் நடந்து மழு என்ற தன் கோடாலி படையோடு போர்க்களத்தின் நடுவே சென்று அவர்கள் உயிர்கள் வருந்தும்படி வென்ற பெருவலி உடையவர். பெருநிலமங்கை மன்னர், மலர்மங்கை நாதர், புலமங்கை கேழ்வர், புகழ் சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெருவாயர் ஆகியவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. பூமி பிராட்டிக்கு தலைவனும் திருமகள் கேழ்வனும் எம்பெருமானுடைய எல்லா அறிவு பொருள்களையும் கைப்பற்ற வல்ல நீளா பிராட்டிக்கு கணவருமானவர். எஸ் எஸ்ஆ, ராமாயணம் ஆரண்ய காண்டத்திலே வரும் சொற்றொடர் எஸ் எஸ்ஆ, இவளை உடையவர் என்னும்படியாக இந்த பிராட்டியை உடையவர் என்னும் பெரும்புகழை உடையவர் எம்பெருமான். எல்லா உலகங்களையும் வயிற்றிலே வைத்து காத்து காக்கப்படு பொருளின் அளவினை கடந்து விஞ்சிய காக்கும் விருப்புடையவராய் உள்ளவர். இப்படிப்பட்டவர் நம்முடைய சரணாகதியின் குறைகளை பார்க்காமல் ஆன்மா உள்ளவரை நம்மை அடிமை கொள்வார், நம்மை காப்பார். நம்மை நாம் அவரை சரணடைந்தால் நமக்கு எல்லாம் நம்மை காத்து கொள்வார் என்று கூறி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செருநுதல் ஊடு போகி அவர் ஆவிமங்க மழுவாளில் வென்ற திரளோன். பெருநிலமங்கை மன்னர் மலர்மங்கை நாதர் புலமங்கை கேழ்வர் புகழ் சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெருவாயர் ஆகியவர் நம்மை ஆழ்வர் பெரிதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். பெருநில மங்கை மன்னர், மலர்மங்கை நாதர், புலமங்கை கேழ்வர் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.